தனது இன அழிவுக்கு தானே காரணமாகும் ஆப்பிரிக்கா மலை பறவையின் விசித்திர வாழ்க்கை முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆப்பிரிக்காவின் தெற்கு நில இருவாச்சி பறவை கார்ன்பில் இருவாச்சி குடும்பத்திலேயே மிகப்பெரிய இனமாகும். அதன் தனித்துவமான சமூக வாழ்க்கை, உணவு பழக்க வழக்கங்கள் மற்றது இனப்பெருக்க சுழற்சி ஆகியவை இதை வந்து ஆப்பிரிக்காவில் மிகவும் சிறப்பான பறவைகளில் ஒன்றாக ஆக்குகிறதா. இந்த பறவையின் சிறப்பம்சங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த பறவையின் இறகுகள் மற்றது உடல் முழுக்க கருப்பு நிறத்துல இருக்கும். கழுத்தை சுற்றி உள்ள பகுதியில மட்டும் சிவப்பு நிறத்துல இருக்கும். இதன் உரத்த அழைப்பு பார்த்தீங்கன்னா ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை கேட்கக்கூடியது. இது சில சமயங்கள்ல வந்து சிங்கத்தின் கர்ஜனை என்று தவறாக கருதப்படுகிறது. இது வந்து கண்ணாடியில தெரியும் தனது பிம்பத்துடனே சண்டையிடும் பழக்கம் கொண்டது. பல ஆப்பிரிக்க சமூகங்களில் இது மழைக்கான முன்னோடியாக கருதப்படுகிறதா. இதன் இறகுகளை ஆற்றில வைத்தால் மழை வரும் என்று நம்பப்படுகிறது. இதனால் இதற்கு மழை பறவை என்ற பெயரும் வந்து இருக்கிறது. இந்த பறவை இறந்தால் மனிதர்களை போலவே பாரம்பரிய அடக்கம் செய்யும் வழக்கத்தை சில சமூகங்களில் உள்ள மக்கள் செய்கிறாங்களாம். அதாவது இந்த பறவைகள் நில கார்பீன்கள் என்று அழைக்கப்படுவதை போலதான் தங்களின் நேரத்தின் எழுபது சதவிகிதத்திற்கு அதிகமான பகுதியை தரையில உணவு தேடுவதிலேயே செலவிடுகிறதா. இவை வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த வேட்டையாடிகள் மற்றது துப்புரவாளர்கள். இவற்றின் உணவு பட்டியலில் விஷப்பாம்புகள் உட்பட ஊர்வன, சிறிய பாலூட்டிகள், தவளைகள் மற்றது கணுக்காலிகள் ஆகியவை அடங்கும். மேற்பரப்பில் உணவு குறைவாக இருக்கும் போது புதைந்துள்ள இரையை பிடிக்க தமது வலுவான அலகுகளை பயன்படுத்தி மண்ணை வந்து தோண்டும்னு சொல்லப்படுகிறது. இவை வந்து தாமாகவே முதிர்ச்சி அடைகிறது. பொதுவாக பத்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் இனப்பெருக்கம் செய்ய தயாராகிறதாம். பெண் பறவை வழக்கமாக இரண்டு முட்டைகளிடும். ஆனால் முதல்ல பொரித்த குஞ்சு மட்டுமே உயிர் வாழும். இரண்டாவது குஞ்சு போதுமான உணவு இருந்தாலும் கூட பெற்றோராலும் மூத்த குஞ்சாலும் புறக்கணிக்கப்பட்டு இறந்து விடுமாம். முதல் குஞ்சு உயிர் பிழைக்க தவறினால் அதை ஈடுகட்டுறதுக்காக இரண்டாவது முட்டை இடுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கருதுறாங்க. இவை ஒரு இனப்பெருக்க முயற்சியில ஒரு குஞ்சை மட்டுமே வெற்றிகரமாக வளர்க்கிறது. இவை எழுபது ஆண்டுகள் வரை வளரக்கூடிய நீண்ட ஆயுள் கொண்டவை. அதாவது இது ஆப்பிரிக்காவில் உள்ள பதினாறு நாடுகள்ல ஒரு முக்கியமான இனமாக உள்ளது. அதன் இருப்பு ஆரோக்கியமான பசுமையான புல்வெளி சுற்றுச்சூழல் அமைப்பை குறிக்கிறதா. இதன் எண்ணிக்கை குறைவது என்பது அந்த சூழலியல் ஏதோ ஒரு தவறு நடக்கிறது என்பதற்கான சுற்றுச்சூழல் குறியீடாக வந்து செயல்படுகிறது. இந்த பறவையின் தனித்துவமான இயல்புகளை இன்று அதன் அழிவு அபாயத்திற்கு காரணமாக அமைந்துள்ளது. தென் ஆப்பிரிக்காவில் இது அழிந்து வரும் இனம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது வந்து தனது வரலாற்று எல்லைகளில் எழுபது சதவிகித இடங்கள்ல இருந்து மறைந்து விட்டது. அதாவது மனித குடியிருப்புகளின் விரிவாக்கம், அதிக மேய்ச்சல் மற்றது காலநிலை மாற்றம் ஆகியவை தான் இதன் வாழ்விடங்களை சிதைத்து துண்டாக்குறது. பெரிய பொந்துகளுடன் கூடிய மரங்கள் இதன் கூடு கட்டக்கூடிய இடங்களாக இருக்கிறதா. இந்த மரங்கள் அழிவதால் தான் இனப்பெருக்கம் செய்ய ஏற்ற இடங்களை தேடி இந்த பறவைகள் வந்து போராடுகிறதாம்.
இதன் தாமதமாகத்தான் இனப்பெருக்க முதிர்ச்சி மற்றது ஒரு நேரத்தில் ஒரே ஒரு குஞ்சை மட்டுமே வளர்க்கும். அதன் உத்தி இதன் மீட்சிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இந்த பறவைக்கு பிணையும் தின்னும் பழக்கம் வந்து இருக்கிறதால வேட்டையாடப்பட்ட விலங்குகளுக்காக வைக்கப்பட்ட விஷங்களை உண்ணும் போது இந்த பறவைகளும் இரண்டாவதாக நஞ்சுக்குள்ளாக்கி இறக்கிறது. அதே மாதிரி இந்த பறவை தனது பிம்பத்துடன் வந்து சண்டையிடும் போது கூட ஜன்னல்களை அல்லது வாகன கண்ணாடிகளை உடைக்கும் போதும் இதனால் ஏற்படும் இழப்புகளுக்காக கூட மனிதர்களால் பழிவாங்கப்படுவதும் மரணத்திற்கு காரணமாகிறது. இந்த பறவையை பாதுகாக்க ஆப்பிரிக்க அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.